Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் ஒரு ஒன்றரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியப்பட்டி அந்த ஏரியாவில் இருக்குதுங்க. மொத்தம் ஏரியா ஒன்றரை ஏக்கருங்க. இது வந்து வெறும் எம்டி லேண்ட் இல்லைங்க, இபி ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. தார் ரோடு பேஸாக இருக்குதுங்க. ஒன்றரை ஏக்கர் தார் ரோடு பேஸ் இரநூறு அடி வருங்க. இன்னொரு சைடு மண் ரோடுங்க, அது ஏழு மீட்டர் ரோடுங்க. அந்த ரோடு பேஸும் இருக்குதுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸில் இந்த பூமி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து சும்மா ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. நீங்கள் தென்னந்தோப்பு வேணாலும் பண்ணலாங்க. வேறு செடிகளை வேணாலும் நீங்கள் வச்சு விடலாங்க. அந்தளவுக்கு தண்ணி இருக்குதுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. உங்களுக்கு ஃபென்சிங் பண்ணாவே உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா செலவாகுங்க. அதுவும் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. மண் நல்லா செம்மண் தானுங்க. உங்களுக்கு ஃபென்சிங் பண்ணி கேட் போட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணாலும் நீங்கள் அப்படியே வாங்கி போட்டுடலாங்க. மொத்த ஏரியா ஒன்றரை ஏக்கருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.